கல்யாண வீடுகளுக்கு போகின்ற ஒரு விழாவை போல ஜனாசா வீடுகளும் இன்று விழாவாக மாறி இருக்கிறது. கூட்டம் தொழுது கொண்டிருக்கிறது, ஒரு கூட்டம் பாதையிலே நின்று சிரித்துக் கொண்டிருக்கிறது, இன்னும் ஒரு கூட்டம் அந்த எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறார்கள். பெயர் தாங்கிய முஸ்லிம்களாக நாங்கள் வாழ முடியாத உறவுகளே. எவ்வளவு ஆடினாலும் உலகத்திலே ஒரு முடிவு இருக்கிறது. அதே போல் அல்லாஹ்வுடைய பிடி, இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ்வினுடைய பிடி மிகவுமே கடுமையானது சகோதரர்களே. அந்த பிடியிலிருந்து நானும் நீங்களும் தப்பித்து விட முடியாது. இந்த உலகம் இருக்கிறது அல்லவா? யா அய்யுஹல்லதீன ஆமனூ, அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களே, லா துல்ஹிக்கும் வ அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறானே, உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய சொத்துக்களும் அல்லாஹ்வை திக்ர் செய்துவிட்டும் அல்லாஹ்வை வணங்குவதற்கும் உங்களை பராமுகமாக ஆக்கிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறானே. இந்த உள்ளத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டுமா? மரணத்தை நீங்கள் அதிகமாக ஞாபகப்படுத்துங்கள், மன்னரைகளை அதிகமாக நீங்கள் சென்று பார்த்து வாருங்கள். ஒரு விடயத்தை சொல்லுகிறேன். சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அரசு ஒரு கணம் நடுங்கியது, அல்லாஹ்வினுடைய அரசு நடுங்கியது என்று சொன்னார்களே. அல்லாஹ்வுடைய தூதருடைய பயிற்சியிலே வளர்க்கப்பட்ட அந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த தாயினுடைய மரணம், இந்த நிகழ்வு என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். மாற்றம் வர வேண்டுமாக இருந்தால் மாற்றத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டும், மாற்றத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டும். உலகத்திலே பிறந்தேன், வாழ்ந்தேன், மரணித்தேன் என்று ஒரு முஸ்லீம் வாழ முடியாது. அல்லாஹ்வையும் அவருடைய குர்ஆனையும் சுமந்தவர்கள் இந்த உலகத்திலே பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று இருக்க முடியாது. அன்பு இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதிலே ஆற்றப்படுகின்ற இந்த சிறிய உரை மண்ணறையில் வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த தாய்க்கோ அல்லது இந்த மண்ணறையில் இருக்கின்ற அனைவருக்குமான உரை இல்லை என்பதை முதலிலே உள்ளத்தை ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள். மாற்றமாக இன்று உயிரோடு யாரெல்லாம் இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறோமோ இது எங்களுக்காக சொல்லப்படுகின்ற செய்தி என்பதை மனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ், அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ குர்ஆனிஹில் கரீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். இந்த உலகத்தை படைத்த ஏகவல்ல நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ்.
நாம் எல்லோரும் இந்த உலகத்திலே 85 வருட காலங்கள் எங்களோடு வாழ்ந்துவிட்டு அல்லாஹ்வினுடைய அழைப்பை ஏற்று இந்த தாய் இன்று அவளுடைய இடத்தை நோக்கி பயணிக்கிறாள். அன்பு இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதிலே ஆற்றப்படுகின்ற இந்த சிறிய உரை மண்ணறையில் வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த தாய்க்கோ அல்லது இந்த மண்ணறையில் இருக்கின்ற அனைவருக்குமான உரை இல்லை என்பதை முதலிலே உள்ளத்தை ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள். மாற்றமாக இன்று உயிரோடு யாரெல்லாம் இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறோமோ இது எங்களுக்காக சொல்லப்படுகின்ற செய்தி என்பதை மனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே அவனால் படைக்கப்பட்டிருக்கின்ற எல்லா படைப்பினங்களும் என்றோ ஒரு நாள் மரணத்தை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே ஆணித்தரமாக சொல்கிறான். அவனுடைய அந்த சொல்லை இன்றைய உலகத்திலே அல்லாஹ் நிறைவேற்றி காட்டிக்கொண்டும் இருக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன் இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுவையும் அவனுடைய வேதத்தையும் சுமந்தவர்களாக இந்த உலகத்திலே வாழுகின்ற இந்த இஸ்லாமிய சமூகம் இந்த உலகில் வாழும்போது எங்களுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு எங்களுடைய தேவைகளை நாம் செய்து கொள்ள முடியாது. மாற்றமாக யாரெல்லாம் குர்ஆனை ஏற்றுக்கொண்டார்களோ, யாரெல்லாம் நபிகளாரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொண்டார்களோ, அவர்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லுகின்ற முறையிலே தங்களுடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு அமைக்க தவறினால் இந்த மன்னரை அதற்கான பதிலை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தரும் என்பதை உள்ளத்திலே ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள். இந்த உலகிலே நாங்கள் இன்று வாழுகிறோம், முஸ்லிம் என்று சொல்லுகிறோம், குர்ஆனை படிக்கிறோம், ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்களை படிக்கிறோம், ஃபர்லான தொழுகைகளை இருந்து இருந்து தொழுகிறோம், சில நேரங்களில் ஜும்மாவுடைய தினங்களுக்கு செல்லுகிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் இன்றைய உலகத்திலே வேடிக்கையாக மாறி இருக்கிறது. கல்யாண வீடுகளுக்கு போகின்ற ஒரு விழாவை போல ஜனாசா வீடுகளும் இன்று விழாவாக மாறி இருக்கிறது. உள்ளத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டுமா? மரணத்தை நீங்கள் அதிகமாக ஞாபகப்படுத்துங்கள், மன்னரைகளை அதிகமாக நீங்கள் சென்று பார்த்து வாருங்கள், உங்களுக்கு அமல் செய்வதற்கு அது இலகுவாக அமையும் என்று சொன்னார்களே. ஏன் சகோதரர்களே, இந்த உலகிலே வாழ்கிறோம். அல்லாஹு தஆலா எல்லா விதமான அருட்கொடைகளையும் தந்திருக்கிறார். இந்த பூமிக்கு மேலால் அல்லாஹுடைய படைப்பாக இருந்து கொண்டு அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் உதாசீனம் செய்து கொண்டு இந்த உலகத்திலே நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இதற்கு ஒரு முடிவு இருக்கிறது. அந்த முடிவுதான் இந்த மன்னரை என்பதை உள்ளத்திலே நாங்கள் ஆழமாக பதிக்க வேண்டும். நாங்கள் இந்த உலகத்திலே பார்க்கிறோம், அல்லாஹுவினுடைய எச்சரிக்கை, அல்லாஹுவினுடைய கட்டளைகள் எல்லாம் கலிமாவை சொன்னவர்களாகிய நாங்கள் இன்று எப்படியெல்லாம் எல்லை மீறி நடந்து கொண்டிருக்கிறோம். பர்லான தொழுகைகள் எல்லாம் இன்று எப்படி வீணடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஜும்மாவிலும் ஒரு இமாம் ஏறி நின்று கொண்டு உள்ளத்திலிருந்து ஆழமான வார்த்தைகளை பேசுகிறார். ஆனால் இங்கு ஒரு சமூகமோ உட்கார்ந்து கொண்டு நகைப்புக்குரிய விடயங்களை பேசிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். நாங்கள் எல்லாம் முஸ்லிம்களையும் தாண்டி ஒரு உறவாக, ஒரு சகோதரர்களாக, ஒரே இரத்தத்திலிருந்து வந்தவர்களாக இந்த இடத்திலே நிற்கிறோம். இப்படியாக இருக்கின்ற நாம் விரயமாக உங்களிடத்திலே கேட்கிறேன், வாழ்க்கையிலே பயணித்த பாதைகள் எல்லாம் ஒருபுறம் வீசிவிட்டு மீண்டும் ஆரம்பிக்கின்ற இந்த இடத்திலே இருந்து மீண்டு போகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு பொருத்தமான ஒரு மனிதனாக மாறுவதற்கு முயற்சிப்போம். எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கிறோமா இல்லையா? குர்ஆன் சொல்லுகிறது, இந்த உலகம் இருக்கிறது அல்லவா, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களே, லா துல்ஹிக்கும் வ அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறானே, உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய சொத்துக்களும் அல்லாஹுவை திக்ர் செய்துவிட்டும் அல்லாஹுவை வணங்குவதற்கும் உங்களை பராமுகமாக ஆக்கிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. இது நாங்கள் எங்களுடைய தொழுகைக்கு நாங்கள் சொல்லுகின்ற காரணம், நாங்கள் எங்களுடைய தொழுகைக்கு சொல்லுகின்ற காரணம் பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்வதற்காக, பிள்ளைகளோடு நேரத்தை செலவிடுவதற்காக அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை உதாசீனம் செய்கிறோமே, ரசூலுல்லாஹ்வுடைய எத்தனையோ மார்க்க கடமைகளை உதாசீனம் செய்கிறோமே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன் இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்திலே நாங்கள் சொல்லுகிறோம், எவ்வளவு ஆடினாலும் உலகத்திலே ஒரு முடிவு இருக்கிறது. அதே போல் அல்லாஹ்வுடைய பிடி, இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ்வினுடைய பிடி மிகவுமே கடுமையானது சகோதரர்களே. அந்த பிடியிலிருந்து நானும் நீங்களும் தப்பித்து விட முடியாது. ஒரு விடயத்தை சொல்லுகிறேன். சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அரசு ஒரு கணம் நடுங்கியது, அல்லாஹ்வினுடைய அரசு நடுங்கியது என்று சொன்னார்களே. அல்லாஹ்வுடைய தூதருடைய பயிற்சியிலே வளர்க்கப்பட்ட அந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 10,000 நபிமார்கள், 10,000 சஹாபாக்கள் அவருடைய ஜனாசாவை சுமந்து கொண்டு இந்த மண்ணறையிலே அடக்கம் செய்ததன் பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அந்த சஅதுடைய கபர் அவரை ஒரு தடவை நெருக்கி விட்டதை நாங்கள் உணர்ந்தோம் என்றால், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாங்கள் எங்கனம், எங்களுடைய வாழ்க்கையிலே என்னுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் செய்யப்படுகிறதா? ஒரு கூட்டம் தொழுது கொண்டிருக்கிறது, ஒரு கூட்டம் பாதையிலே நின்று சிரித்துக் கொண்டிருக்கிறது, இன்னும் ஒரு கூட்டம் அந்த எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறார்கள். பெயர் தாங்கிய முஸ்லிம்களாக நாங்கள் வாழ முடியாத உறவுகளே, இது எங்களுடைய மண், எங்களுடைய இந்த கிராமம். நாங்கள் அல்லாஹு தஆலா 90ஆம் ஆண்டு நாங்கள் இடம்பெயர்ந்த பின்னால் நாங்கள் மீண்டும் எங்களுடைய மண்ணுக்கு வந்தோம். இப்போது நாங்கள் பார்க்கின்ற பொழுது எல்லா விதத்திலும் அல்லாஹு தஆலா எங்களுக்கு ரிசுக்கை தந்திருக்கிறான், எல்லா விதத்திலும் அல்லாஹு தஆலா கண்ணியத்தை தந்திருக்கிறான். ஆனால் அந்த இறைவனுக்கு நாங்கள் என்ன செய்திருக்கிறோம்? அந்த இறைவனுக்கு நாங்கள் என்ன செய்திருக்கிறோம்? பெற்றோர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொள்கிறோமா? உறவினர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொள்கிறோமா? மண்ணுக்கு ஆசைப்பட்டவர்களாக, பொருளாதாரத்துக்கு ஆசைப்பட்டவர்களாக, சமூகத்திலே சிறிய சிறிய இன்பங்களுக்கு ஆசைப்பட்டவர்களாக இன்று தாய் தந்தையை திறந்தவர்களையும் சகோதரர்களை திறந்தவர்களையும் நாங்கள் சமுதாயத்திலே பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பு இஸ்லாமிய உறவுகளே, நாங்கள் எல்லோரும் ஒரே கொடியில் வந்து விரத்தங்கள். இந்த உலகத்திலே மீண்டும் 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 அநியாயங்களை சுமந்தவர்களாக நாங்கள் வாழ முடியாது, அநியாயங்களை சுமந்தவர்களாக வாழ முடியாது, அல்லாஹ்வுடைய கோபத்தை சம்பாதித்தவர்களாக வாழ முடியாது. உறவுகளே, நாங்கள் மாற வேண்டும், நாங்கள் மாற வேண்டும். மாற்றத்தை நோக்கிய பயணமாக எங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். உறவுகளே, இந்த தாயை பார்த்தீர்களா? 85 வருடகால வாழ்க்கை, 85 வருடகால வாழ்க்கை இந்த உலகத்திலே பிறந்து, இந்த உலகத்திலே பிறந்து ஒரு குறுகிய காலத்திலே திருமணமும் முடித்து பிள்ளைகளையும் பெற்றெடுத்து அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் அவருடைய கணவனையும் பறித்துக் கொண்டான். இந்த சமுதாயத்திலே எல்லா சவால்களையும் தாங்கிக் கொண்டு ஒரு பெண்மணியாக தங்களுடைய பிள்ளைகளை கண்ணியமான முறையிலே வளர்த்து இந்த சமுதாயத்திலே எந்த விதமான கேவலமான பெயர்களையும் பெறாமல் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்களே. இன்று என்ன நிலைமை? யாரோடு போய் தூங்க போவது? யாருடைய மன்னரிலே அரமணி தேர உட்கார போவது? யாருமே இருக்க மாட்டோம், நாமும் இருக்க மாட்டோம், நீங்களும் இருக்க மாட்டீர்கள். போய்விடுவோம். சில நாட்களிலே இந்த தாயை நாங்கள் மறந்து விடுவோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் உலகத்தினுடைய நிதர்சனம் என்பதை நாங்கள் உள்ளத்திலே நினைக்க வேண்டும். வாழ்க்கையினுடைய நிதர்சனத்தை நாங்கள் இன்னுமே விளங்கவில்லை உறவுகளே, இன்னுமே விளங்கவில்லை. ஏதோ நான் ஆரம்பத்திலே சொன்னதை போல ஒரு விழாவை போல வருகிறோம், அடக்குகிறோம், சில பேர் சிரிக்கிறார்கள், சில பேர் கலைக்கிறார்கள், ஏதோ ஒரு விடயத்தை முடித்துவிட்டு அவசரமாக போய்விடுகிறோம். இதுவல்ல வாழ்க்கை. இந்த மரணம், இந்த தாயினுடைய மரணம், இந்த நிகழ்வு என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். மாற்றம் வர வேண்டுமாக இருந்தால் மாற்றத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டும், மாற்றத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டும். உலகத்திலே பிறந்தேன், வாழ்ந்தேன், மரணித்தேன் என்று ஒரு முஸ்லீம் வாழ முடியாது.
அல்லாஹ்வையும் அவருடைய குர்ஆனையும் சுமந்தவர்கள் இந்த உலகத்திலே பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று இருக்க முடியாது. மாற்றமாக குர்ஆனை பின்பற்ற வேண்டும், ரசூலுல்லாஹ்வுடைய வரிகளை பின்பற்ற வேண்டும், வாழ்க்கையை செயல்படுத்த வேண்டும், உறவுகளோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும், யாருடைய உள்ளங்களும் புண்படாதவாறு என்னுடைய வார்த்தை பிரயோகங்களை பாவிக்க வேண்டும், பாதையிலே மனிதர்களை காணுகின்ற போது சலாத்தை பரப்ப வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்த்தோமா இல்லையா? எப்படி நடந்து கொண்டார்கள்? அவர்களை கடிந்தவர்களை எல்லாம் கனிவுடன் நோக்கிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திலே எல்லா மனிதர்களும் இரக்கமாக நடந்து கொண்டவர்கள், இரக்கமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கியவர்கள் உறவுகளே. ஆகவே பேசுவதென்றால் பேசிக்கொண்டே போகலாம் அன்பானவர்களே, நாங்கள் மாற வேண்டும். இந்த இடத்திலே உள்ளத்திலே ஒரு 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 விதையை விதைத்துக் கொள்ளுங்கள். நானும் மரணிக்கப் போகிறேன், என்னுடைய பிள்ளையை விட்டு பிரிய போகிறேன், என்னுடைய மனைவியை விட்டு பிரிய போகிறேன், என்னுடைய சகோதரனை விட்டு பிரிய போகிறேன், என்னுடைய சமுதாயத்தை விட்டு பிரிய போகிறேன், மண்ணறையிலே தனிமையாக உறங்கப் போகிறேன். அந்த தனிமையான உறக்கத்திற்கு தேவையான சாதனங்களை நான் தயார்படுத்தி இருக்கிறேனா? என்னுடைய மண்ணறைக்கு தேவையான சாதனங்களை நான் தயார்படுத்தி இருக்கிறேனா என்று நாங்கள் ஒவ்வொருவரும் தனிமையாக இருந்து சிந்தித்தால் இன்ஷா அல்லாஹ் அதற்கான விடை கிடைக்கும் உறவுகளே. அந்த விடையை தேடி நாங்கள் ஓட வேண்டும். ஃபர்லான தொழுகைகளை தொழ வேண்டும், ஃபர்லான தொழுகைகளை தொழ வேண்டும், அல்லாஹ்வுக்கு பயப்பட வேண்டும், நபிகளாருடைய கடமைகளை இந்த உலகத்திலே கட்டளைகளை நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு வாழ்ந்து இந்த உலகத்திலும் வெற்றியடைந்த சமூகமாக நாளை மறுமையிலும் நாங்கள் இந்த மண்ணறையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் போகின்ற பொழுது சந்தோஷமாக அல்லாஹு தாலா வரவேற்கக்கூடிய ஒரு கண்ணியமிக்க ஒரு சமூகமாக அல்லாஹு தாலா பேசுகின்ற என்னையும் செவிமடுத்த உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபிகளார் சொன்னதை போல இந்த தாய்க்கு நாம் இறுதியாக செய்கின்ற பெரியதொரு இபாதத், பெரியதொரு கடமை துவாவாக இருக்கிறது. துவாவை மிஞ்சிய ஆயுதம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது உறவுகளே. ஆகையினால் எல்லோரும் கொஞ்ச நேரம் நின்று இந்த தாய்க்காக உங்களிடத்தில் உங்களுடைய உள்ளத்தினால் வருந்தி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.